THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குனரான பாலு மகேந்திரா தனது ஆரம்ப காலத்தில் அழியாத கோலங்கள், மூடுபனி, மூன்றாம் பிறை என மென்மையான படங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். அப்போதெல்லாம் பரவலாக பாலு மகேந்திராவிற்கு இப்படியான படங்கள் தான் எடுக்க வரும், கமர்ஷியல் படங்கள் வராது என்று விமர்சனம் இருந்தது. ஒரு நேர்காணலில் ஒரு பத்திரிகையாளர் இதனை அவரிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டார். இதனால் கோபமடைந்த பாலு மகேந்திரா, நீங்கள் கேட்ட மாதிரி என்னால் கமர்ஷியல் படமும் செய்ய முடியும் என்று சவால் விட்டு உருவான படம்தான் நீங்கள் கேட்டவை. படத்தின் கதை அதற்கு முன்பே பல முறை படமான சாதாரண கதைதான். அந்த கதையை வேண்டுமென்றேதான் அவர் தேர்வு செய்தார். தன் தாயை பலாத்காரம் செய்து கொன்றவர்களை மகன்கள் வளர்ந்து ஆளாகி பழிவாங்குகிற கதை. ஒரு மகனாக தியாகராஜனும் இன்னொரு மகனாக பானுச்சந்தரும் நடித்தார்கள். நாயகிகளாக சரிதாவும் அர்ச்சனாவும் நடித்தார்கள். சில்க் ஸ்மிதா கவர்ச்சியான வேடம் ஒன்றில் நடித்தார். இவர்கள் தவிர பூர்ணிமா பாக்யராஜ், வனிதா பாலன், கே.என். நாயர் உள்ளிட்ட பலர் நடித்தனர். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டானது. படமும் பெரிய வெற்றி பெற்றது. ஒரு படத்திற்கு கதையை விட அந்த கதையை எப்படி எடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை நிரூபித்த படம். ஒரு சவாலுக்காக இந்த படத்தை இயக்கினாலும் அதன் பிறகு பாலு மகேந்திரா வணிக ரீதியிலான படங்களை இயக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.